சுமந்திரன் அவர்களே தாங்கள் ஒரு அரசியல் பிரதிநிதி என்று சொல்லி நரேந்திர சிங் மோடியோட முன்கதிரையில போயிருந்த கதை கேட்கல. எனக்கு எந்த அடிப்படை என்று எனக்கு விளங்கவில்லை. கஜேந்திரகுமார் அவர்களுடைய அரசியல்ல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப அரசியலால் ஒன்றுமே செய்ய முடியாது, அது கட்டாயம் உடைக்கத்தான் வேணும். அது யார் சட்டவிரோதமாக கட்டினாலும் அதை உடைக்க மாட்டேன் என்று சொல்லிக்கல, நீதிமன்றத்துக்கு போக மாட்டேன் என்று சொல்லிக்கல, அதை உடைக்க வேண்டிய தேவை இருக்கு. நரேந்திர சிங் மோடி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களோட ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கவாகவும், தமிழர்களுக்கு தனி நாடு என்பதாகவும், இலங்கை வந்து இந்தியாவிற்குரிய ஒரு மாநிலமாக போறோம். மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் எல்லாரும் எங்களுடைய நாட்டை கூறு போட்டு வேறு நாடுகளுக்கு வித்தார்களோ அதே மாதிரி தான் அனுரகுமார திசாநாயக்கும் எங்களுடைய நாட்டின் சம்பூர்ண அனல் மின் நிலையம் உட்பட எங்களுடைய எல்லா விகாரைகளுக்கும் சோலார் பவர் வசதி, அதானியின் காற்றாலை, இது சம்பந்தமாக இது காலங்காலமாக நடக்கிற இந்த சித்து விளையாட்டுகள். ஒவ்வொரு அரசாங்கம் வந்த பிறகும் அந்த பணவீக்கத்தையும் காசு இல்லை என்றதையும் சமாளிக்கிறதாக ஒவ்வொரு நாட்டின் ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு அகலம் கொடுத்து கடன் அளவுன்றது. நரேந்திர மோடி அவர்களை போய் சந்திக்கவில்லை. போய் சந்தித்திருந்தால் சில விடயங்கள் காரசாரமாக கதைத்திருக்க வேண்டியது. தையிட்டி சம்பந்தமான பிரச்சனை என்னவென்றால், என்னை பொறுத்தவரைக்கும் தையிட்டி என்பது ஒரு மதத்தலம். அது உங்களுக்கு தெரியும். நான் மதங்களை ஒரு நாள் நிந்திப்பதில்லை. ஆனால் இந்த முஸ்லிம் மக்களுடைய இந்த பிரச்சனைகள் கூட அவர்களுக்கு நல்ல விடயங்களை கதைக்க போய் அது கடைசியாக அவர்களில் இருக்கிற ஒன்று ரெண்டு அடிப்படைவாதிகளோட பிரச்சனை வந்தவுடனே அவர்களுடைய முகப்புத்தக போஸ்டுகள் என்னை சற்று கோவப்படுத்தினதுதான் உண்மை. ஆனால் உண்மையான நல்ல முஸ்லிம் நண்பர்கள் இப்போதும் எனக்கு முஸ்லிம் நண்பர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு அடிப்படைவாதிகளுடைய அடிப்படை குணங்கள் வந்து வெளியால வந்திருக்கிறது, அவ்வளவுதான் உண்மை. சோ அதுதான் அதுக்குரிய காரணம். மற்றபடி எனக்கு மதங்களை நான் நன்றாக மதிக்கிறது. எனக்கு இந்த மனதில வந்து மதங்கள் சம்பந்தமான இஸ்லாம் மதம் நல்லமா, கிறிஸ்டியன் மதம் நல்லமா, ஹிந்து மதம் நல்லமா அன்று இல்லை. கோயில் என்றால் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு அங்கே ஏதாவது நல்ல விடயங்கள் இருந்தால் அதை பார்த்து, இப்போ சில நேரம் உங்களுக்கு தெரியும், புத்த கோயிலுக்கு போய்க்கல சந்தோஷமா இருக்கும். சில இஸ்லாம் கோயில்கள் போய்க்கல வந்து சரியான நல்ல சுத்தமாக இருக்கும். முக்கியமாக எங்களோட பேராதனை பல்கலைக்கழகத்தில் இருக்கிற முஸ்லீம் மசூதி வந்து அங்கே நெடுக நாங்கள் போய் சாப்பிட்றோம் நாங்கள் அவருடைய இதுகளுக்கு அப்படி விடயங்களை பார்க்கலாம். இந்த பௌத்த மதம் என்றாலும் நாங்கள் பௌத்த மதத்தை மதிக்க தெரிந்த ஒரு இனம்தான் எங்களுடைய இந்து மதம். ஆகவே எந்த இனத்தையுமே நாங்கள் ஒருபோதுமே குறை சொல்ல போவதும் இல்லை. அந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி இருந்தேன் உண்மை என்ன என்று. அதாவது தையிட்டி விகாரையினுடைய மதிப்புக்குரிய குரு, அதாவது வந்து அல்லது அவர்களுடைய பௌத்த மத குரு, அவர்களை நான் நேரில் சென்று சந்தித்தேன். அவர் சந்தோஷமாக கதைத்திருந்தார் என்னுடன். ஆகவே அவரை சந்தித்து அவருடன் நாங்கள் கதைத்து சில விடயங்களை அறிந்து கொண்டு வந்து பொதுமக்களுக்கு நல்ல விடயங்களை செய்வோம் என்று பார்த்தேன். ஆனால் அதற்குள்ளே அரசியலை வைத்து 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 இந்த நாளும் ஏதாவது வாக்கு குறைகிறது அல்லது ஏதாவது உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் அல்லது இந்த தேர்தல் என்றால் அந்த தேர்தல் காலங்கள்ல மட்டும் போய் அந்த தையிட்டி விகாரைக்கு முன்னுக்கு ஆர்ப்பாட்டம் செய்வது என்பது கஜேந்திரகுமார் அவர்களுடைய அரசியல்ல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப அது எங்களுடைய அருண் சித்தார்த் சொல்லியிருப்பார், அக்ரி டு டிஸ்அக்ரி என்று. அதாவது வந்து என்னென்றால் எங்களுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வது கஷ்டம் என்றாலும் ஆனால் அவருடைய கருத்தை சொல்ற சுதந்திரத்தை நாங்கள் விட்டிருக்கோம். இப்ப உண்மையாகவே மனசுல நீங்கள் என்னிட கேட்டீங்கள் என்று சொன்னால் அந்த கோயில் என்ன செய்யணும், அது இடிக்க வேணுமா அப்படியே பாதுகாக்கப்பட வேணும் என்றால் இந்த மனது வந்து சட்டவிரோதமான கட்டிடம் என்ற அடிப்படையில் அது கட்டாயம் உடைக்கத்தான் வேணும். அது யார் சட்டவிரோதமாக கட்டினாலும் அதை உடைக்க மாட்டேன் என்று சொல்லிக்கல, நீதிமன்றத்துக்கு போக மாட்டேன் என்று சொல்லிக்கல, அதை உடைக்க வேண்டிய தேவை இருக்கு சட்டவிரோதமான கட்டடம் என்ற அடிப்படையில். ஆனா ஒரு மதத்தலம் அல்லது என்ற அடிப்படையில் அதை நாங்களும் அதை உடைக்கிறதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த மதத்தை பேணுபவர்களும் இப்ப உதாரணத்துக்கு ஒரு பள்ளிவாசலையோ ஒரு அம்மன் கோயிலையோ இடிப்பதற்கு நான் ஒருபோதும் ஓம் என்று சொல்ல மாட்டேன். அது இருந்தால் அதை அப்படியே வைத்துக்கொண்டு ஏதாவது செய்யலாம். ஆனால் அந்த காணி உரிமையாளர் வந்து வழக்குகளை போட்டு நீதிமன்றம் தீர்க்குமாக இருந்தால், இதை உடைக்கலாம் என்று நீதிமன்றம் தீர்க்குமாக இருந்தால் உடைக்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நான் அந்த விடயங்கள் அன்றைய தினம் அங்கே போய் அவற்றை பார்த்ததுக்குரிய முக்கியமான காரணம் அந்த மதகுருவோடைய உரையாடி உள்ளே போய் பார்த்து வீடியோ எடுத்து வைத்திருக்கிறேன். பார்த்ததுக்குரிய காரணம் என்னவென்றால் அவர்கள் அதை எவ்வாறு கட்டியிருக்கிறார்கள், பொதுமக்கள் காணியா, மொத்தம் எத்தனை எவ்வளவு பரப்பு காணி, அதுல அந்த காணி உரிமையாளர் இருக்கிறாரா இல்லையா. இந்த காணி உரிமையாளர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில பேருடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்றால், எங்களோட உறுதிகள் போட்டு நாங்கள் வழக்குகளை போட்டால் வழக்கு அவர்களுக்கு சார்பாக முடிஞ்சிடும். ஆகவே வழக்கு இல்லாமல் அரசியலால் உடைக்க போகிறோம். அரசியலால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் ஒரு வாக்குறுதி தருகிறேன் என்னுடைய தமிழ் மக்களுக்கு, மாகாண சபை தேர்தல் வந்து மாகாண சபை தேர்தல் வைத்து அவர்கள் அதிலே முதலமைச்சராக ஆகும் பட்சத்துல அத்துமீறி அரச காணிகள்ல நாங்கள் எந்த மத தலங்களையும் கட்டுறதையும் மத ஆக்கிரமிப்புகள் செய்கிறதையும் குடியேற்றங்கள் செய்கிறதையும் இல்லாம பண்ணுவோம். அது நாங்கள் எந்த சந்தேகம் இல்லை, அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க போவதில்லை. உங்களுக்கு தெரியும், நான் அமெரிக்கா சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுல ஃபெடரல் லோன்றது வேற, ஸ்டேட் லோன்றது வேற. ஃபெடரல் லோவுக்கும் ஸ்டேட் லோவுக்கும் கன்ஃபிளிக்ட் வரைக்கும் அந்த ஸ்டேட்டுக்குரிய பவர். இப்ப நான் அண்மையில பார்த்தேன், இவங்க நரேந்திர சிங் மோடி அவர்கள் எங்களுடைய இவரோட யாரு எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களோட ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கவாகவும் தமிழர்களுக்கு தனி நாடு என்பதாகவும் இந்தியா இலங்கை வந்து இந்தியாவிற்குரிய ஒரு மாநிலமாக போறது அப்படி நினைத்த மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இலங்கை ஒரு இறையாண்மையான நாடு. இலங்கை இந்தியாவின் மாநிலமாக ஒருபோதுமே வரப்போவதில்லை. 1948ஆம் ஆண்டு இன்ற வரைக்கும் எந்த சிங்கள அரசியல் தலைவர்களும் இலங்கையை கொண்டு போய் அப்படியே இந்தியாவுக்கு மாநிலமாக தாரவாக்குற எந்த சம்பவம் நடந்ததில்லை. முதலாவது இலங்கையோட நாடே காணாம போயிடும். இரண்டாவது அது யார் என்றால் அந்த எங்களுடைய இப்ப இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கருக்கு எதிராக அரசியல் செய்பவர்கள் உருவாக்கி இருக்கிற ஒரு புரளி. அதாவது என்னென்றால் மோடி அவர்களுடைய வருகையின் பின்னர் இலங்கை இந்தியாவின் ஒரு மாநிலமாக போகும். காலங்காலமாக இதே அனுரகுமார திசாநாயக்க இதே அமைச்சர் சந்திரசேகர் வந்து மஹிந்த அரசாங்கம் இந்தியாவோட உடன்படிக்கையில செய்யல இதே மாதிரி கத்தி குளறி ரோட்டுகள்ல நின்று கத்தி குளறி இந்தியாவுக்கு இலங்கையை தார வார்க்காது என்று கத்தின ஆக்கள் இப்ப போய் ஒரு சிறப்பு விருதையும் கொடுத்து அவர்களுக்கு 2-3 நாள் பயணத்தையும் கொடுத்து சரி, இது சுத்தமான அரசியல். எவ்வாறு சிங்கள அரச தலைவர்கள் முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, அதன் பிறகு ரணில் எல்லாரும் எங்களுடைய நாட்டை கூறு போட்டு வேறு நாடுகளுக்கு வித்தார்களோ அதே மாதிரி தான் அனுரகுமார திசாநாயக்கம் எங்களுடைய நாட்டின் சம்பூர்ண அனல் மின் நிலையம் உட்பட எங்களுடைய எல்லா விகாரைகளுக்கும் சோலார் பவர் வசதி, அதன் பிறகு எங்களுடைய அதானியின் காற்றாலை, இது சம்பந்தமாக இது காலங்காலமாக நடக்கிற இந்த சித்து விளையாட்டுகள். ஒவ்வொரு அரசாங்கம் வந்த பிறகும் அந்த பணவீக்கத்தையும் காசு இல்லை என்றதையும் சமாளிக்கிறதாக ஒவ்வொரு நாட்டின் ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு ஆக்களும் கொடுத்து கடன் இழவுன்றது. இப்ப நான் பார்த்து நண்மையில எங்களோட டிஜே சந்துரு போட்டிருக்கிறார். டிஜே சந்துருவா? ஓ சந்துரு தானே. ஓ அவர்கள் போட்டிருக்கார் 100 மில்லியன் US dollars வந்து இலங்கை அரசாங்கம் கொடுத்திருக்கிறார் என்று. அது எவ்வளவு சாத்தியக்கூறான உண்மையான பொய்யான கதை என்பது தெரியாது. அரசாங்கத்துக்கு சார்பாக இந்த கதையை சொல்லியிருக்கிறதா. ஆனா இப்ப ஆனால் பார்த்தா 2500 மில்லியன் US dollars கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நரேந்திர சிங் மோடி தாரார் எல்லாம் கிடக்குது. ஸோ தருமா காசு பாவிப்படுமா என்ன நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது. சோ எங்களுடைய அரசியல் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்போது நிற்கிற புள்ளியில எங்களுக்கு அரசியல் ஒழுங்கான தலைமை இல்லை, ஒழுங்கான குறிக்கோள் இல்லை. எங்கள்ட்ட இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருமே இருக்கிற ஏற்கனவே அரசாங்கத்தோட இருக்கிற அரசியல்வாதிகள் அடிவருடிகளாகவும் அவர்களுடைய உங்களுக்கு தெரியும் என்ன எந்த நிமிடமும் கூட சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியிலே போய் என்னுடைய வடக்கு மாகாணத்தை பொறுப்பாடுறதுக்குரிய அழைப்புகள் எந்த நேரமுமே அவர்கள் தரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எங்களுடைய தமிழ் தேசியம் இழக்கப்படக்கூடாது, எங்களுடைய தேசிய தலைவருடைய பாதையிலிருந்து நாங்கள் விலத்தக்கூடாது, சிங்கள அரசாங்கங்களுடைய அடிவருடிகளாக இருந்து கொண்டு எங்களுடைய மக்களை தாரை வார்க்க கூடாது. அப்படி ஒரு சில அடிப்படை கொள்கைகள் எனக்கு இருக்கிறது. அந்த அடிப்படை கொள்கைகள் நிமித்தம் நான் எஸ்ஜேபி கட்சியோட சொல்லியிருக்கேன். அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தமான குறைபாடுகளை நீங்கள் வேண்டுமென்றால் நிவர்த்தி செய்யுங்கள்.
ஒரு சமரமா சண்டை இல்லாத ஒரு நல்ல அரசியல் போக்கை கடைப்பிடிக்கலாமே ஒழிய ஒருபோதுமே நான் அங்காலே வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்று நான் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறேன் எஸ்ஜேபிக்கு. அவர்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒன்று ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரியான நல்ல மனுஷர், அவர்களுக்கு அது விளங்கும். இப்ப எங்களுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையும் இல்லை, நாங்கள் எங்களுடைய குறிக்கோளும் இல்லை, எங்களுக்கு தலைவரும் இல்லை, எங்களுடைய இனம் எங்க போக போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய இனத்தின் உதாரணத்துக்கு பொருளாதார சுட்டிகள் என்று சொல்லப்படுகின்ற ஜிடிபி பயங்கர மோசமா இருக்கு கிளிநொச்சியில. இன்றைய தினம் பார்த்தேன் நான் ஒரு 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 குடும்பம் ஒன்று தங்களுக்கு வீடு தாருங்கள் என்று சொல்லி பொடிநடையாக காணியும் வீடு தாருங்கள் என்று சொல்லி நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி கணக்க விடயங்கள் இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களை சுற்றி நடக்கும் போது நாங்கள் போய் நரேந்திர சிங் மோடியுடன் ஒரு படம் எடுத்து போடுவதையும் அல்லது அதுக்கு அழைப்பு வந்ததா இல்லையா, அது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லுகிறேன். சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நரேந்திர சிங் மோடி அவர்களுடைய சந்திப்பை மேற்கொள்ளக்கூடிய சகல உரிமைகளும் இருக்கிறது. ஒருத்தருக்குமே தனிப்பட்ட அழைப்பு இன்விடேஷன் என்று சொல்லி வாழ்க்கையில் வராது. ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பார்த்தாலும் எல்லாருமே அங்க போய் நிக்கல, எல்லாருமே நிக்கல. ஒரு சில பேர் போயில, ஒரு சில பேர் நிக்கல. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே போன என்னன்னா நரேந்திர சிங் மோடியோட ஒரு செல்ஃபி ஒன்று படம் ஒன்று எடுத்துட்டு வந்து நாங்கள் அவரோட இதை பற்றி கதைச்சோம், அதை பற்றி கதைச்சோம், அதை ஓமன்னு சொல்லியிருக்கிறார், அதை ஓமன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அங்கே கதைக்கப்பட்டதா இல்லை என்று எங்களுடைய மதிப்புக்குரிய சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே தாங்கள் ஒரு அரசியல் பிரதிநிதி என்று சொல்லி நரேந்திர சிங் மோடியோட முன்கதிரையில போயிருந்த கதை கேட்கல. எனக்கு எந்த அடிப்படை என்று எனக்கு விளங்கவில்லை. நான் ஒரு 27,000 வாக்குகள் மக்களிடமிருந்து பெற்றவன். நான் அங்கே போய் அவருக்கு பின்னால் நிற்பதோ அல்லது அது ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்ல. மக்களுடைய வாக்குகளை நாங்கள் மதிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். ஒருத்தரையுமே குறை சொல்வதற்கு இல்லை. சுமந்திரன் அவர்களுக்கு விழுந்த வாக்குகள் 10,000 வாக்குகள், அவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ் பேசும் எங்களுடைய தமிழ் இனம் சுமந்திரன் அவர்களுடைய செயற்பாடுகளை பிடிக்காமல் அவரை அரசியலிருந்து விலத்தி இருக்கிறார். நாங்களாகவே விலத்தி போகணும். அதை விட்டு போட்டு என்னோட நிற்கின்ற ஒன்று ரெண்டு பேர்களை ஏன் அவரோட நிற்கிறார் என்று சொல்லி அவர்கிட்ட கேளுங்கோ, அவ இந்த பக்கம் வர சொல்லுங்கோண்டு கதைக்கிற கதைகள் எல்லாம் எங்கே போய் முடிகிறது என்றால் ஒரு அரசியலுக்காக உழைக்க வேண்டும் என்று போய் நிற்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையை தான் இது காட்டுது. மக்கள் உங்களை என்னை மக்கள் நிராகரிக்கிற பட்சத்துல நான் ஒரு சாதாரணமாக காசு வேண்டாத அல்லது கவர்மெண்ட் சர்வெண்டாக நான் போய் இணைந்து என்னுடைய வாழ்க்கையை நான் தொடருவேன். எனக்காக அதுல இந்த அரசியல் ஒரு பெரிய என்னை மக்கள் நம்பி எனக்கு ஏதாவது தருவார் என்றால் நான் அந்த அவர்களுடைய தந்த கடமையை நான் செய்வேன், அவ்வளவுதான். இருக்கிற நிலைமையில என்னால் செய்யக்கூடிய அரசியல் பொதுமக்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி போய் கதைச்சு பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் கதைக்கிறது தான் எனக்குரிய செய்யக்கூடிய அரசியல். பெரும் அரசியல் என்று சொல்லிக்கொண்டு பெரும் தலைவர்களை போய் சந்திச்சோம் என்று சொல்லி வீடியோக்களை போடுகிறது, போட்டோக்களை போடுவதை விட, அல்லது நாங்கள் விகாரையை இடிக்க போடுகிறோம் என்று அரசியலை செய்வதை விட, என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய அடிப்படை தேவைகளை பாராளுமன்றத்திலே கதைக்கிற மக்கள் அணுகக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதில் தான் எனக்கு மிகவும் சந்தோஷம். ஆகவேதான் நான் நரேந்திர மோடி அவர்களை போய் சந்திக்கவில்லை. போய் சந்தித்திருந்தால் சில விடயங்கள் காரசாரமாக கதைத்திருக்க வேண்டியிருக்கும். கதைத்திருந்தால் அது நரேந்திர மோடிக்கும் ஒரு ஒரு கஷ்டப்பட்ட நிலைமையை ஏற்படுத்தி இருக்கும். அது அரசாங்கத்துக்கும் ஏற்படுத்தும். எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் சார்பாக ஒன்று ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் நின்றார்களே, அவர்களுக்கும் ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கும். அவ்வாறான தர்ம சங்கடங்களை தவிர்ப்பதற்காகவும், அது தவிர ஒரு பிரயோசனமற்ற ஒரு நடவடிக்கையால அதை மக்கள் அந்த நரேந்திர சிங் மோடியோட நான் நிக்கிற போட்டோவை பார்த்து மக்கள் முட்டாள் மாதிரி நம்பி எனக்கு வாக்கு போடுவார்கள் என்ற முட்டாள் நம்பிக்கை இல்லாமல் நடக்க வேண்டியவற்றை நடக்க வேண்டிய காலத்திலே பார்ப்போம். எங்களுடைய மாகாண சபை சம்பந்தமாக தாங்கள் கதைத்திருப்பதாக சுமந்திரன் உட்பட சகல பேரும் சொல்லியிருக்கிறார்கள். எனக்காக நீங்கள் நரேந்திர மோடி அவர்களுடன் கதைத்ததுக்கு மிகவும் நன்றி. உங்களுடைய உதவியையும் உங்களுடைய உதவி செய்யும் மனப்பான்மையையும் மதித்து கொண்டு உங்களுடைய அந்த மீட்டிங் ஒரு நல்ல மீட்டிங்காக முடிவு பெற்றுக்கோணும் என்ற வேண்டிக்கையோட விடைபெறுகிறேன்.